அந்நியார் தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். கட்சியிலே அந்நியாருடைய தலைமையிலே தான் வந்து ஒருங்கிணைப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. வாங்கள் வாருங்கள் வாருங்கள். அதாவது இப்ப சீமானன் சார் பேசினார்னா வா எழுதுவா வா எழுதுவா இப்படி ரெண்டு கையை தூக்கி தூக்கி பேசுவாரு. அந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு என்ன நடைமுறையில இங்க நிலைமை இருக்குதுன்னே தெரியல. அதாவது ஒரு மனைவி கட்டினா அந்த மனைவியோட வாழ்றதுன்றது வந்து ஒரு விஷயம். நான் அதிக நேரம் எடுத்துக்க மாட்டேன், இன்னும் ஒரே நிமிஷத்துல முடிச்சிடுறேன். நான் காங்கிரஸுக்கு போனேன், நான் அவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். நான் இருபது முஸ்லீம் லீக் போனேன், இவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். திரும்பி வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் விட்ட வாழ வந்தேன். எப்படி உன்னை டைவர்ஸ் தானே பண்ணுவாங்க, உன்னை எப்படி கேட்டு சேர்த்து சேர்த்து வச்சு நிப்பா வைப்பாங்க. என்ன ஒரு ஒரு இடத்துலயும் போயிட்டு வந்தாங்க எப்படி பாஸ் ஆக்குவாங்க, எப்படி நம்புவாங்க உங்களை? நம்பிக்கை இல்லாத ஆள் ஒரு ஆளு. அதாவது இந்த தீனா நான் சொல்லும் போது சொன்னாரு, கோழை கோழைங்கனாரு. உண்மையாலுமே கோழைன்றது அப்சல் வச்சுதான் இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிறேன். நாங்கெல்லாம் எதிரில் உட்காந்து சவால் விட்டுக்கிறோம், வாடா பார்க்கலாம் பேசுவோம் வாடான்னு கூப்பிடுறோம். ஆனா இந்த அப்சல் மாதிரி நூறு இது நூறு இந்த மாதிரி வீரர்கள் இருக்கும்போது, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தொண்டர்கள் இருக்கும்போது ஒரு கோழை பயந்தால் கூட அனைவரும் பயந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட பயத்தை கலப்பதற்காக நீங்கள் எங்களுக்கு அறிவுரை சொல்ல வர வேண்டாம். எங்கள் அந்நியார் இந்த கட்சியுடைய மேல் தலைமைக்கு என்றுமே விசுவாசமாக இருப்பார். இது பல புல்லுருவிகள் சொல்லி நீங்கள் சொல்லி பேசி இந்த கட்சியை எந்த விதத்திலும் நீங்கள் சீர்குலைக்க முடியாது. எங்கள் அந்நியாரின் சின்னம் யானை சின்னம். எங்கள் அந்நியாருடைய தலைவி பெகஞ்சி மாயாவதிக்கு எங்களுக்கு வருங்கால எம்பி எங்களுடைய அந்நியார் பொற்கொடி அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கருத்தியலை கொண்டிருக்கின்ற எங்களுடைய கருத்தியல் இயக்கமான இது போன்ற கருத்தியலை சிதைக்கின்றவர்கள் தயவு செய்து நீங்கள் வர வேண்டாம். பைனாங்கோழி எல்லாம் ஓடிவிடுங்கள், அங்கே இருந்து கொள்ளுங்கள். அண்ணனுடைய உங்களை காமெடி பீஸ் என்று வர்ணித்து வைத்திருக்கிறார். அந்த காமெடி பீஸை பொதுமக்களிடையே வந்து சொல்லாதீர்கள். காமெடி பீஸ் காமெடி பீஸாகவே இருக்கட்டும். எங்களுடைய கட்சி, எங்களுடைய தலைமை அசோக் சித்தார்த்திஜி இன்று மூன்று நாட்களாக இங்கு உறைவிடம் நின்று கொண்டு இங்கே இந்த கட்சியை நடத்த வந்திருக்கிறார் என்றால் இது போன்ற புல்லூரிகளின் பேச்சு கேட்பதற்கல்ல. எந்த ஒரு கண்ட்ரோலாக இருந்தாலும் எங்களுடைய அந்நியார் அதை திருத்தி எங்களை வழிநடத்துவார். எங்களுக்கு ஒரே தலைவி பெகஞ்சி மாயாவதிஜி அவர்கள். நாங்கள் எங்கள் ஆட்சி இனி எங்கள் ஓட்டில் உங்கள் ஆட்சி நடக்காது, இனி நடக்காது. எங்கள் அண்ணனை இந்த கொலையை நடத்தியவர்கள், படுகொலையை செய்தவர்கள் எல்லாரெல்லாம் வந்து திட்டமிட்டு செய்தார்களோ அரசியல் ரீதியாக பழிவாங்க வேண்டும் என்பதற்காக மாபெரும் அரசியல் சக்தியாக இருந்த எங்கள் தலைவர் அண்ணன் நாம் அவர்களை இவர்கள் ஒடுக்கினார்கள். ஏன் ரஞ்சித் அவர்கள் பேசும்போது சொல்லிவிட்டு போனார், எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, எங்களுக்கு உரிமை இருக்கின்றது, கேட்பதற்கு எங்களுக்கு நாதி இருக்கிறது என்று. சந்தேகம் மட்டுமல்ல, எங்களுடைய பெகஞ்சி மாயாவதி அவர்கள் அன்னை தெளிவாக இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறையிலே ரிப்போர்ட்டை எடுத்துக்கொண்டு இரண்டு நாள் கழித்து தான் அந்த மரணத்திலே வந்து அங்கே மலர்களை வைத்து விட்டு அழுகின்ற முகத்தோடு அவருடைய முகம் அடுத்தது அழுதுவிடும், அடுத்தது அந்த கண்ணெல்லாம் சிந்துகின்றது. இதுவரை என்னை மாயாவதியை அப்படி ஒரு பார்வையில் நாங்கள் பார்த்ததில்லை. அழுகின்ற நேரமாக மைக்கை வாங்கி பிடுங்கி இந்த கொலைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, இந்த ஆளுகின்ற அரசுக்கு சம்பந்தம் இல்லை என்றால் சிபிஐக்கு ஒப்படைத்து விடுங்கள், சிபிஐக்கு மாற்றுங்கள் என்று உரத்த குரல் கொடுத்தார். எங்கள் அன்னை மாயாவதி இவருடன் கூட பிறந்தவர் அல்ல, இவருடன் சேர்ந்து வசித்தவர் அல்ல. அண்ணனுடைய பாசம், அண்ணனுடைய கொள்கை, அண்ணனுடைய வளர்ப்பு, அந்த எழுச்சி, அந்த எழுச்சியை பார்த்து எங்கள் அன்னை ஓடோடி வந்து இன்றளவிலும் பத்து நாட்களுக்கு முன்பு நான் டெல்லி சென்ற பொழுது ஆகாஷ் ஆனந்தியை வைத்து இந்த கொலையிலே நான்கு அக்யூஸ்டுகள் இருக்கின்றார்கள். அந்த அக்யூஸ்டுகள் நான்கு பேர், ஒருவர் போலீஸ் அதிகாரி, மூன்று பேர் அரசியல்வாதி. இந்த முக்கியமான நான்கு பேரை கைது செய்யாமல் ஏன் சாட்சிக்கு போட்டார்கள்? நீங்கள் சிபிஐக்கு எடுத்து வாருங்கள் என்று எங்களிடம் அக்கறையாக கேட்டார். அப்படிப்பட்ட ஒரு வாரிசு அரசியலை உருவாக்கி தான் அடுத்த அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் செல்லக்கூடிய கட்சி. உங்களை போல ரெண்டு சீட்டுக்கு அடிமையோ ஒரு சீட்டுக்கு அடிமையோ இங்கே இருக்கின்ற தலித் கட்சிகள் என்று ஒடுக்கக்கூடிய மற்ற ஆளுங்கட்சி, ஆண்ட கட்சி, இது போன்ற கட்சிகளுக்கு குறுகிய வட்டாரத்தில் நெருக்கமாக நான் முதல்வராக முடியாது, நான் துணை முதல்வராக முடியாது என்று பேசுவதற்கெல்லாம் எங்களுக்கு வாய்ப்பில்லை. ஒரு நாள் இந்த நாட்டை நாங்கள் ஆண்டே தீர்வோம்.